பேசிக் வோக்கல் எக்ஸசைஸில் dhattu Varisai எடுத்துக்கலாம். dhattu Varisai எடுத்துக்கிட்டு அதை ஈஸியாக எப்படி ஒரு மெத்தடில் அப்ரோச் பண்ணி பாடுறது. ஏன்னா அது ஒரு ஜம்பிள்டு நோட்ஸாக இருக்கும். உங்களுக்கு சரளி வரிசை, ஜண்ட வரிசை, அப்புறம் ஸ்தாயி மேல் ஹையர் ஆக்டேவ் டச் பண்ணுவோம். அது ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு விதமான ஒரு டிஃபிகல்ட்டி இருக்க தான் செய்யுது. ஸோ இப்போ dhattu Varisai வந்தீங்கன்னா அது ஃபுல்லாக ஜம்பிள்டு நோட்ஸு. ஸோ அப்போ என்ன பண்ணிவிடுவோம் நம்ம, சா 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 மா கா மா அந்த மாதிரிலாம் பாடும்போது நம்ம அது எங்கேயோ இருக்குன்னு நினச்சி அப்படியே தூக்கிடுவோம். அவுட் ஆஃப் ஸ்ருதி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது first speed, second speed, third speed ஈஸியாக பாடுறதுக்கு என்ன மெத்தடு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ சின்ன பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் ஈஸியாக கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா அந்த அது பேட்டர்ன் எப்படி போகுது அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அது நல்லா மனசில் நின்றும். அப்புறம் ஸ்ருதி நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பாடிடலாம். ஸோ அதுக்காக தான் இதில் வந்து ஒரு ஃபிங்கர் டெக்னிக்ஸ் அப்படி யூஸ் பண்ணலாம். அதாவது உங்களோட 4 ஃபிங்கர்ஸ் எடுத்துகிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஃபிங்கர்ஸ் வந்து நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இப்போ மாயாமாலவ கவுலை ராகத்தில் தான் நம்ம சரளி வரிசை படித்தோம் இல்லையா? இதுவும் அதே இதில் அதோட அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் என்ன, ஆரோகணா அண்ட் அவரோகணம் என்ன அப்படின்னா சரிகாம பதனிசா சானிதாப்ப மதுரசா. ஸோ இந்த ஃபஸ்ட்டு சரிகாம பதனிசாவை எடுத்துட்டு நம்ம அந்த 4 4 ஸ்வரமாக எடுத்துட்டு பேட்டர்ன் மேக் பண்ணி பாடினா ஒரு ஹாஃப் dhattu Varisai முடிஞ்சிடும். அப்புறம் டிசெண்டிங் ஆர்டர் எடுத்துக்கிட்டு திருப்பி 4 4 ஸ்வரமாக எடுத்துட்டு நம்ம பேட்டர்ன் மேக் பண்ணி பாடினோன்னா ஈஸியாக நெக்ஸ்ட் ஹாஃபும் முடிஞ்சிடும். ஒன்ஸ் ஃபஸ்ட் ஸ்பீட் நல்லா மைண்டில் நின்றுச்சு அப்படின்னா செகண்ட் ஸ்பீட் நீங்கள் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணி தான் பாட போகிறீங்க. தேர்ட் ஸ்பீடும் அதே மாதிரி தான். ஸோ நல்லா உங்களுக்கு அந்த அடுத்த swaram என்னங்கிற கிளாரிட்டி இருந்துச்சுன்னா நல்லாவே பாட முடியும். அதனால் இந்த டெக்னிக்ஸ் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறப்ப கொஞ்சம் இதை யூஸ் பண்ணி ஈஸியாக கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் பாடுறதுக்கு. இப்போ சரிகம பதனசால இருக்க ஃபஸ்ட்டு 4 swaram என்ன swaram? சா ரி கா மா, அந்த 4 ஸ்வரத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபிங்கரில் இது சா, இது ரி, இது கா, இது மா அப்படி வச்சுக்கலாம். அந்த 2 லைன், ஃபஸ்ட்டு 2 லைன் உங்களுக்கு வந்து அந்த சாவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அடுத்த 2 லைன் ரீயை பேஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த 2 லைன் காவை, அடுத்த 2 லைன் மா. அதுக்கப்புறம் பதனிசாவை டச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சா ஒன்ஸ் ரீச் ஆன பிறகு திருப்பி ரிட்டர்னில் அப்படியே சா நீதாப்பா நீதாப்பாமா அப்படி அப்படி வந்து நம்ம டிசெண்டிங் ஆர்டரில் 4 4 ஸ்வரமாக எடுத்துகிட்டு பாடுவோம். இப்போ அசெண்டிங் ஆர்டரில் இருக்க 4 4 swaram என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு 4 swaram சரிகமா, அப்புறம் இந்த சாவை ஸ்கிப் பண்ணிட்டு ரிகாமப்பா, அப்புறம் இந்த ரீயை ஸ்கிப் பண்ணிவிட்டு கமபத, அப்புறம் மபதனி பதனிசா. இப்போ சாவை ரீச் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் சானி தாப்பா நீதா பாமா தாப்பா மக பாமா கரி மகரிசா, இந்த மாதிரி 4 4 swaram எடுத்துட்டு ஒரு பேட்டர்ன் அதுக்குள்ளே மேக் பண்ணி பாடினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது சா ரி கா மா, சாரி சாக ரீக ரீமா, இதுதான் ஃபஸ்ட் லைன். அதாவது 1 2 1 3 2 3 2 4. அது ஒரு பேட்டர்னுக்காக சொல்கிறேன், பட் அது வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா அதை விட்டுடுங்க, சரி சாகன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாமா கரி சரி காமா. 1 2 3ல் பார்த்தீங்கன்னா 1 4 3 2 1 2 3 4 அந்த மாதிரி. அது வேணாம், அது ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக சொல்கிறது. மற்றபடி சாரி சாக ரீக ரீமா சாமா கரி சரி காமா. இந்த மாவை தூக்க சொன்னாங்க, அது மேலே இருக்குது, அதனால நான் மா அப்படி சொன்னால் அது அவுட் ஆஃப் ஸ்ருதி போயிடும். ஸோ எனிவே ஸ்ருதி சவுண்ட் வச்சுக்கணும் பாடும்போது. இந்த ஃபிங்கர்ஸ் வச்சுட்டு ஜஸ்ட் அதை அப்ரோச் பண்ணி பாருங்கள். சாரி சாகா ரீ க ரி மா சா மா க ரி சரி கா மா. அதே டைமில் உங்களோட வாய்ஸையும் அப்படி த்ரோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அது ரெண்டுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்து அந்த வாய்ஸை இது சா பாயிண்ட், இது ரீ பாயிண்ட் அப்படி வச்சுக்கோங்க. சாரி சாக ரீ க ரீ மா சா மா க ரி சரி கா மா. அடுத்த பேட்டர்ன் ரி கா மா பா. ஸோ இது ரி க மா பா அப்படி அலைன் பண்ணிக்கோங்க. ரி க ரி மா க மா க பா ரி பா மா க ரி க மா பா. ஸோ இந்த வாய்ஸ் த்ரோவையும் நீங்கள் குறைக்க மாட்டீங்க, இங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ ரி க ரி மா க மா க பா ரி பா மா க ரி க மா பா. அடுத்த ரெண்டு லைன் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் கமா பத. ஸோ க மா ப த அப்படி எடுத்துக்கணும். ஸோ இப்போ க மா க ப மா ப மா த க த ப மா க மா ப த. அடுத்து மபதனி, அடுத்து பதனிசா, பாத நீசா. அதாவது இது பா, இது தா, இது நீ, இது சா அப்படி. இப்போ வாய்ஸ் உங்களுக்கு இப்படி ஃப்ரண்ட்டில் கொண்டு போவீங்க. அண்ட் ஃப்ரண்ட்டில் கொண்டு போகும்போது என்ன நடக்குதுங்கிறதும் உங்களுக்கு புரியும். இப்போ பதனி சாப்பிட்டு சா வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து டிசெண்டிங் ஆர்டர். டிசெண்டிங் ஆர்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சானி தாப்பா மதுரசா. அதில் ஃபஸ்ட்டு ஃபோர் swaram சானி தாப்பா, அதை எடுத்துக்கணும். இப்போ இதை எப்படி அரேஞ்ச் பண்ணணும்? இங்கே சானி தாப்பான்னு அரேஞ்ச் பண்ணக்கூடாது. மேலே அந்த டிசெண்டிங் ஆர்டரில் இருக்கிறதுனால சா இது, நீ இது, தா இது, பா இது. ஸோ சா நீ தா பா அந்த மாதிரி. சா நீ சா த நீ த நீ பா சா பா த நீ சா நீ த பா. நான் சொன்ன அந்த straight line singing, curve singing. இப்போ சா நீ தா பா பாருங்க. சா நீ த பா சா, திருப்பி பா முடிச்சு சா வருது. சா பா த நீ சா நீ தா பா. இதுதான் அந்த கர்வ்ஸு. கர்வ் கர்வ் கர்வாக நிறைய ஃப்ரேசிங் வந்து அந்த மாதிரி ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா முன்னாடி வீடியோஸ்லலாம். அந்த மாதிரி அந்த ஃப்ரேசிங் வந்து இப்படி தான் டெவலப், இப்படி தான் மாறுது. அது உங்களுக்கு தாட்டு வரிசையிலேருந்தே நமக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக பண்ணாலே அந்த பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அடுத்து நித பாமா. நீத பாமா. இது நீ த பாமா. நீ த நீ பா தா பா தா மா நீ மா பா த நீ த பா மா. முடிஞ்சுது. அதுக்கப்புறம் த பா மா க. தா பா தா மா பா மா பா க தா க மா பா தா பா மா க. அதுக்கப்புறம் பாமாகரி. பா மா பா க மா க மா ரி பா ரி க மா பா மா க ரி. அதுக்கப்புறம் மகரிசா. மாகரிசா. மா க மா ரி க ரி க சா மா சா ரி க மா க ரி சா. ஓகே, நான் கொஞ்சம் பேசியும் பாடியும் நடுவில் நடுவில் மாற்றி மாற்றி பண்ணுறதுனால கொஞ்சம் அழுத்தமாக வருது, அழுத்தமாக ஸோ வாய்ஸ் வந்து வருது. பட் இதே நீங்கள் சாஃப்டாக ஃபுல்லாக அப்படியே பாடி பார்த்தோன்னா சாஃப்டாக வந்து பாடி அதை அப்ரோச் பண்ணணும்.